ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய தை அமாவாசை பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக இருக்குங்க. அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது, தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நல்ல ஒரு நற்பலன்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு என்ன சொல்ல வரங்கிறது புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரங்களோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆவாருங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கும் சரி கும்பராசிக்கும் ஒரு அதிபதியாக இருக்கக்கூடிய பகவான் ஆவாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா களத்திரக்காரனாகவும் புத்திரக்காரராகவும் கருதப்பட்டு வராருங்க. அதனால் உங்களுடைய குண அதிசயங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆழமாக சிந்திக்கக்கூடியவர்களாகவும் ஞாபக சக்தி அதிகமாக இருக்கக்கூடியவர்களாகவும் பிறரிடம் நேசமாக நடந்து கொள்பவர்களாகவும் வெளிப்படையாக பேசக்கூடிய உணர்வு கொண்டவர்களாகவும் கருணை உணர்வு உங்களுக்கு அதிகம் இருக்கக்கூடியவர்களாகவுமே நீங்கள் இருப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆழ் மனதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. தீர்க்கப்படாத பிரச்சனைகள், ஒரு முடிவுக்கு வரவே இல்லாமல் பிரச்சனைகள் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று ஆழ் மனதில் நினச்சிக்கிட்டு சனி பகவானை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானே போற்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிக்கிட்டு, ஏன்னா நீங்கள் நினச்ச காரியங்கள் உடனே நடக்குங்க. அவரும் உங்களுடைய குறைகள்லாம் உடனுக்குடனே தீர்த்து வைக்கக்கூடியவராக இருப்பாருங்க. வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை குடும்பத்தில் காப்பாற்றும் யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. லாபமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நாட்களாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு உடனுக்குடனே தீர்க்கக்கூடியதாக இருக்குங்க. வேலை, உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சரியாக வரவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட மார்ச் 14ஆம் தேதி முதல் படிப்படியாக நிறைய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. மறைமுக எதிரிகள் விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருந்துக்கோங்க. யாரிடமும் பகைத்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. இரவில் தூக்கத்தை கெடுத்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் கடன் அமைப்பில் பார்த்தீங்கன்னா இருந்து வந்த மனத்தாகல்கள் பேசி தீர்த்து கொள்வது நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். கவனமாக இருந்துக்கோங்க. கூடா நட்பு கேடு விளைவிக்கும் என்பதால் அதை நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படுவது மிகவும் நல்லது. தொழிலே இல்லை, வியாபாரமே இல்லை என்று கவலைப்பட தேவையில்லை. நல்ல தொழில், நல்ல வியாபாரம், முதலீடுகள் கிடைக்குங்க வரக்கூடிய நாட்களில். பல தொழில் செய்யும் அனுகூலமும் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. பயணங்கள் நிறைய மேற்கொள்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் இடம் விட்டு இடம் போகும் யோகமும் உங்களுக்கு உண்டாகுங்க.
பதவி உயர்வில் பார்த்தீங்கன்னா இருந்த அந்த தடைகள் நீங்குங்க. சம்பள உயர்வும் கிடைக்குங்க. அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசாங்க பொறுப்பில் இருப்பவர்கள் பெரிய பொறுப்புகளுக்கு வரும் பாக்கியமும் உண்டாகக்கூடியதாக இருக்குது. பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் உங்களுக்கு நிறைய ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. வண்டி வாகனத்தில் மாற்றங்கள் உண்டாகுங்க. குடும்பத்தில் புதிய வரவுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகள், பேர குழந்தைகள் என்ற அனுகூலங்கள் பெறும் ராசிகளில் கும்ப ராசிகளும் ஒருவராக இருக்காருங்க. யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் அதிகமாக பெறக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்குங்க. அடிவயிறு, கழிவுப்பாதை, கீழ்முதுகு கழிவுப்பாதை, கழுத்து வலி, மறைமுக ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருந்துக்கோங்க. தோல் பகுதிகளில் வரும் சிறு பாதிப்புகளை கூட மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. நரசிம்மர் வழிபாடு செய்வது உங்களுக்கு நிறைய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் படிக்கற்களாக மாறுங்க. கிடைக்கும் வாய்ப்புகள் அனைத்துமே சரியான பயன்பாட்டின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வெற்றிகளையே கொண்டு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. முன்னர் எப்போதும் இல்லாத அளவுக்கு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கும் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரத்தையும் கடின உழைப்புக்கு உரிய வெற்றிகளையும் வரும் நாட்கள் கொண்டு வருங்க. புதிய தொழில் வாய்ப்புகள் உங்கள் வீட்டு கதவை தட்டக்கூடியதாக இருக்குங்க. உங்கள் கனவு பணிகளை பார்த்தீங்கன்னா செய்து முடிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் விருப்பமான புதிய தொழிலை தொடங்கும் வாய்ப்பும் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. பணி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா காணப்பட்ட பதற்றத்துக்கு தீர்வு நிறைய காணும் வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி உயர்ந்த நிலைக்கு செல்லும் வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடியதாக இருக்குங்க. உங்களுடைய நிதி நிலையில் பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை மற்றும் வருமானத்தை குறித்து பேசுகையில் பார்த்தீங்கன்னா ஆண்டின் முற்பகுதியில் நிதி நெருக்கடி காணப்பட்டாலும் இரண்டாம் பாதியில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வாய்ப்பு நிறைய இருக்குங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிதி மேன்மலைக்கு சவால் விடும் ஒரு ஆண்டாகவே இருக்கக்கூடியதாக இருக்குது. பங்கு சந்தையில் ஆர்வம் கொண்டவர்கள் தங்களின் ஆளுமை மிக்க முடிவுகள் மூலம் எதிர்பார்த்த நற்பலன்களை காண்பீர்கள். அதாவது முன்னர் செய்த முதலீடுகள் வழியே போதுமான வருமானமும் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. லாபத்தை காண்பவர்கள் வரும் காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யும் முதலீடுகள் வழியாகவும் போதுமான வருமானத்தையும் காண்பீர்கள். தொழில் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யும் முதலீடுகள் உங்கள் சேமிப்பை பாதிக்காத வகையில் பார்த்து கொள்ளுங்கள். நிதானமாக சிந்தித்து செயல்படுவது மிகவும் நல்லது. உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தவும் இது ஒரு முக்கிய காரணமாக இருக்குங்க.
தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியங்க. குருவின் ஆதரவுடன் வரும் ஆண்டில் பார்த்தீங்கன்னா முதல் பாதி உங்கள் உடல்நல பிரச்சனைகள் தீர்வு காணக்கூடியதாக இருக்குங்க. உற்சாகமும் உத்வேகமும் பிறக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் காணப்படும் மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மன ஆரோக்கியத்தில் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வரும் ஆண்டில் இரண்டாம் பாதியில் ராகுவின் தாக்கம் உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும் என்பதால் கவனமாக இருந்துக்கோங்க. மன உளைச்சல் உண்டாகும் சம்பவங்கள் நிறைய நடக்கக்கூடியதாக இருக்குங்க. கவனமாக இருந்துக்கோங்க. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு குறுகிய காலத்திற்கு நீடிக்கக்கூடியதாக இருக்குது. எனவே நம்பிக்கையுடன் இருங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிச்சுக்கோங்க. மது, மாது, புகையிலை பழக்கம் கொண்டவர்கள் இந்த பழக்கங்களை எல்லாம் தவிர்ப்பது மிகவும் நல்லது. உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க இது ஒரு மிக அவசியமான ஒன்றாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இனிமையான தருணங்கள் நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்குங்க. ஆண்டின் முதல் 3 மாதங்கள் ஈகோக சண்டைகள், வாக்குவாதங்கள் என சலிப்புடன் காணப்பட்ட நிலையிலும் பின்னர் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குங்க. காதல் உறவில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் மற்றும் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குங்க. மகிழ்ச்சியான தருணங்களை உண்டாக்கும் வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்கு. திருமணம் முடித்தவர்கள் உறவுக்கு நேர்மையாக இருப்பதன் மூலம் தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மீட்டு கொண்டு வர முடியுங்க. நடைமுறை வாழ்வுக்கு பொருத்தும் எளிமையான விஷயங்களை குறித்து சிந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கை துணையை மகிழ்க்க பெரிய திட்டங்கள் எதுவும் வேண்டாம். எளிய பரிசுகளை அளித்தாலே போதுமானது. உறவை பலப்படுத்த நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் எதிர்பார்த்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குழப்பங்கள் நிறைந்திருக்கும், சவால்கள் பஞ்சம் இல்லாமல் இருக்கக்கூடிய நாட்களாக இருக்குங்க. வரக்கூடிய நாட்களில் சிந்தித்து செயல்படுங்க. பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய அளவில் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகள் அனைத்திற்கும் எளிதில் தீர்வு கண்டு மகிழ்ச்சியை மீட்டு கொண்டு வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் நட்சத்திர மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. குரு பகவானின் செல்வாக்கு உங்களை வழிநடத்த எதிர்பார்த்த திருப்பங்களை காணலாங்க. நம்பிக்கையுடன் போராடுங்க. வாழ்க்கையில் வெற்றி உங்களுக்கு நிச்சயம். சம்பள உயர்வுடன் கூடிய வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்க. தடைகள் நீங்கி பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்குங்க. நிதி நெருக்கடி உங்களுக்கு இருந்தாலும் ஆண்டின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா தீர்வுகள் அதுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. லாபஸ்தானத்தில் கிரகங்களின் சேர்க்கையால் தனயோகம், திடீர் பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குங்க. புதிய சொத்துக்கள் வாங்க நிறைய வாய்ப்பு இருக்குங்க. வாகனம் மற்றும் நிறைய பொருட்கள் உங்களுக்கு வாங்க நேரிடக்கூடியதாக இருக்குது. உணர்ச்சி பூர்வமான புரிதல் உங்களுக்கு அதிகரிக்குங்க. புதிய உறவுகள் மலர நிறைய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பொறுமை ரொம்ப தேவைங்க. விட்டு கொடுத்தல் மற்றும் கவனமான பேச்சால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உடல் நலம் சீராக இருக்குங்க. மனதில் சமநிலைக்கான ஓய்வு, தியானம், சுய பராமரிப்பில் கவனமாக இருந்துக்கோங்க.
கவனம் சிதறாமல் இருக்க ஒழுக்கமான படிப்பு மிகவும் அவசியமான ஒன்று. தேர்வுகள் நல்ல முறையில் நீங்கள் எழுதக்கூடியதாக இருக்கும் கல்வி மாணவர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஆண்டின் முதல் பாதியில் சற்று சவால்கள் இருந்தாலும் இரண்டாம் பாதியில் வளர்ச்சி முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான உழைப்பு, திட்டமிடல், பொறுமை ஆகியவை ஒரு வெற்றிக்கான திறவுகோலாகவே உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை உங்களுக்கு பயனுள்ள கருத்து தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.